2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கடகராசி சந்திர தசை, இது ராசியாதிபதி தசை. இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படின்னாக்கா நன்மை செய்யும். முழுமையான யோகர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு, 9ஆம் இடத்துல சனி. இந்த 2025-26 எப்படி இருக்கும் சந்திர தசையில்? இந்த சந்திர தசை அப்படிங்கிறது இந்த கடகராசியில் 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசு காலகட்டத்தில் வரும்? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 72லேருந்து 82 வயசு வரைக்கும் 10 வருடங்கள் சந்திர தசை நடக்கும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து 18 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். அதாவது முதல் பாதம் ஆரம்பத்தில் இருந்தீங்கன்னாக்கா 18 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். 18 ப்ளஸ் வந்து ஒரு 17 புதன் தசை 35, 35 ப்ளஸ் ஒரு 7 42 கேது தசை, 42லேருந்து 62 வரைக்கும் சுக்கிர தசை, 62லேருந்து 6னாக்கா 68 வரைக்கும் சூரிய தசை. அப்போ 68லேருந்து 78 வரைக்கும் உங்களுக்கு இந்த சந்திர தசை நடப்பில் வரலாம். கடைசி பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சென்ட்ரல் பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட்டிக்கலாம். இது மாதிரி புதன் தசை, கேது, சுக்கிரன், அதன் பிறகு சூரியன், அதன் பிறகு தான் சந்திரன் வரும். உங்களுடைய தசா புத்தியை வச்சு நீங்கள் கூட்டிங்க.
கடைசி பாதம் 4ஆம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா 2 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கோ அப்படின்னு வச்சுப்போம். இல்லை 3 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குன்னு வச்சுப்போம். 3 ப்ளஸ் வந்து ஒரு 17 புதன் தசை 20. 20 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் கேது 27. 27க்கு பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை, அப்போ 47. 47 வயசுக்கு பிறகு ஒரு 6 வருடங்கள் சூரிய தசை 53 வந்துடுதுங்களா? அப்போ 53லேருந்து 68 இல்லைன்னா 70 வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். 53 வயசுக்கு மேலே 75 வயசுக்குள்ள இந்த சந்திர தசை உங்களுக்கு நடப்பில் வரும். அதாவது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திர தசை அப்படிங்கிறது தசா புத்தி இருப்பை பொறுத்து. ஏன்னா 17 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்கும். முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு 15 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்குது அப்படின்னாக்கா 22 வயசு வரைக்கும் உங்களுக்கு கேது தசை வந்துடும். அதன் பிறகு 42 வரைக்கும் சுக்கிர தசை, 48 வரைக்கும் சூரிய தசை, 48க்கு பிறகு தான் 58 வரைக்கும் தான் சந்திர தசை வரும். அப்போ முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா 48 to 58 அது மாதிரி எடுத்துக்கலாம். 48லேருந்து ஆரம்பம் உங்களுக்கு 48லேருந்து 58 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசை நடப்பில் வரும். கடைசி பாதம், அதாவது 4ஆம் பாதத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 3 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு 7 வருடங்கள் கேது தசை, 10 வயசுக்கு பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை, 10 + 20 30, 30 வயசுக்கு பிறகு 6 வருடங்கள் சூரிய தசை, 36 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் வரும். இப்போ பொதுவாக பார்த்தோம்னாக்கா அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 36 வயசுலேருந்து 58 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இப்போ சந்திர தசை ராசியாதிபதி தசை, இது யோகம் செய்யக்கூடிய தசை தான். ஏன் கஷ்டத்தை கொடுக்குது? நட்சத்திராதிபதி சந்திரனுக்கு மட்டும் இவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு சொல்லிடலாம். மற்றபடி சுக்கிரன் எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். மற்ற எல்லா கோள்களுக்குமே சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஆனால் சந்திர பகவானுக்கு மட்டுமே நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, அங்கே எங்கேருந்து தசை பண்ணுறாரு அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். ஏன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூச நட்சத்திரத்திலேருந்து தசை பண்ணும் சந்திரன், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்திலேருந்து சந்திர பகவான் தசை நடத்துது. அப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குருவை பார்த்தாலே போதும். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, இப்போ குரு 12ஆம் இடத்துல வராரு, உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சுனாக்கா இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி அப்போ அந்த தசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அஷ்டம சனியில கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது சனியோட நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இந்த சந்திர பகவான் வந்து தசை நடத்தும் போது இது யோகாதிபதி நட்சத்திரமா அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு இது வந்து யோகாதிபதி நட்சத்திரம் கிடையாது, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி தசை நடத்துச்சுனாக்கா அப்போ அந்த சனி பகவான் எப்படி இருக்கணும்? சுப தொடர்புல இருக்கணும். சுப தொடர்புல இருந்தால் தான் அந்த 10 வருடம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும். இல்லைனாக்கா ஆட்சி பெற்ற இந்த சந்திர பகவான் கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஏன்னா சனி பகவானைய வச்சு தான் அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்காரு, அவர் என்ன தொடர்புல இருக்காரு, எப்படி இருக்காரு, அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும் சனி, கடனை கொடுத்துருக்கும், நோய் கொடுத்துருக்கும், வழக்கு கொடுத்துருக்கும். 10ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கும், தொழிலில் நிறைய பிரச்சனைகளை வந்து அனுபவிச்சிருப்பீங்க, வேலை வாய்ப்பில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க, இது மாதிரி வந்துடும். அதே மாதிரி ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இது அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி. அப்போ நன்மை செய்யாத நட்சத்திரத்திலிருந்து தசை நடத்துறார். 2 நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தை தவிர்த்து பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த 2 நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த சந்திர தசை அப்படிங்கிறது மறைமுக சுப தொடர்புல தான் இருக்கும். அப்போ அஷ்டம சனி வரும்போது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அப்போ நட்சத்திராதிபதியை பார்த்தா தான் அது எப்படி வலுவா இருக்கு உங்க சுய ஜாதகத்திலும் சொல்ல முடியும். ஆனால் இந்த அஷ்டம சனியில நீங்க எதையுமே பார்க்காம சொல்லிடலாம், அஷ்டம சனியில நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும் இந்த சந்திர பகவான் தசை. நிறைய மைண்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்திருப்பீங்க. வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எல்லாமே நீங்களா பேசியிருக்க மாட்டீங்க, ஏதோ வேற யாரோ பேசுன மாதிரி நீங்களா அப்படி பேசுனீங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். நல்லா ஒரு பழகிருப்பீங்க, உங்களை அந்த அளவுக்கு பேச வச்சிருக்கும், மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும் இந்த சந்திர பகவான். அதாவது அஷ்டம சனி காலத்துல. இப்போ விடுதலையாக போச்சு, அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. இருந்தாலும் 12ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு, அந்த வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் வந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் வந்துட்டா கூட ராகு மட்டுமே நல்ல அமைப்பில் இல்லை. இதுக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில் அப்படிங்கிறது நார்மலாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல. இப்போ தொழிலை மாற்றுறது, ஒரு இடத்த மாற்றுறது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதில் கொஞ்சம் கவனமாக பண்ணணும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனால. மற்றபடி தசை 10 வருடம் தசை, இதில் 5 வருடங்கள் முடிஞ்சு மீதி 5 வருடங்கள் 10 வருடங்கள் உங்கள் லக்ன யோகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதக லக்னத்தை பொறுத்து, அந்த லக்னத்தில் இந்த சந்திர பகவான் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு, அதாவது வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு இந்த சந்திர பகவான் என்ன ஆதிபத்தியத்துக்கு வராரு, அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். இப்போ அவயோகராக வந்தார்னு வச்சிங்களேன், இப்போ லக்னத்துக்கு முதல் 5 வருடம் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுத்துருக்கும். பின்னாடி 5 வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம், அதாவது சந்திர தசை, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய ராகு புத்தி, குரு புத்தி, இது வரைக்கும் அது நல்ல அமைப்பில் இருக்காது. உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இடையில வந்து ஒரு அஷ்டம சனி வந்துச்சுனாக்கா அது மேலே தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ சனி புத்தி இருக்கு இல்லையா, சனி புத்திக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்துச்சுனாக்கா இப்போ சனி புத்தியெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சனி புத்தியிலிருந்து சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர புத்தி, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் வந்துடும். சூரிய புத்தி வரைக்கும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் வந்துடும். பின்னாடி வரக்கூடிய 5 வருடத்துல இருந்தாலும் சரி, முன்னாடி இருக்கக்கூடிய 5 வருடத்துல இருந்தாலும் சரி, சந்திரதசை சரியில்லை, நிறைய கஷ்டத்தை கொடுக்குது, இது வரைக்கும் வளர்ச்சி இல்லை, ஏற்கனவே வந்து சந்திரதசைக்கு முன்னாடி சூரிய தசையில் கூட ஓரளவுக்கு நான் நல்லா இருந்தேன், ஆனால் சந்திரதசையில் எனக்கு நிறைய மனக்குழப்பங்கள், தொழில் ரீதியாக வேலை வாய்ப்பு ரீதியாக எந்த ஒரு வளர்ச்சி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா முதல் 5 வருஷத்தில் இருந்தீங்கன்னாக்கா இந்த சனி புத்தி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சனி புத்திக்கு பிறகு தான் கொஞ்சம் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இல்லை முதல் 5 வருஷத்தில் நான் நல்லா இருந்தேன், இந்த சனி புத்தி ஆரம்பித்த பிறகு ஒரு இடமாற்றம் வந்துச்சு, அந்த இடமாற்றத்துலேருந்து எல்லாமே எனக்கு டவுனு தான், அதாவது வேலை வாய்ப்பு இல்லை வந்து சம்பள உயர்வு எதுவுமே கிடைக்காம நிறைய கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது முதல் 5 வருடம் பின்னாடி 5 வருடம், அதில் தான் முதல் பாதி பின்னாடி பாதி. முதல் பாதியில் உங்களுக்கு நல்லது நடந்திருந்தால் பின்னாடி 5 வருடங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். முதல் பகுதியில் வந்து கஷ்டத்தை கொடுத்திருந்தால் பின்னாடி 5 வருடத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது சனி புத்திக்கு அப்புறம் சனி புத்திக்கு முன்னாடி, இப்படி தான் நீங்கள் பிரிச்சுக்கணும். இது மாதிரி தெளிவாக நீங்கள் பிரிச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு முதலீடுகளை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதாவது நல்லது செய்யக்கூடியது, இதுக்கப்புறம் நல்லது நடக்கும், எனக்கு 5 வருடம் கஷ்டத்தை கொடுத்துச்சு, இதுக்கப்புறம் நல்லது நடக்கும்னு நினச்சிங்கனாக்கா இதன் பிறகு உங்களுக்கு அந்த முதலீடெல்லாம் கொஞ்சம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி நல்லது பண்ணிச்சு அப்படின்னாக்கா இதன் பிறகு வரக்கூடிய சனி புத்திக்கு அப்புறம் நீங்கள் அந்த முதலீடுகள்லாம் போடுறது கொஞ்சம் தவிர்க்கணும். இது வந்து முதலாளிகளுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் சொல்கிறேன். வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதத்தோட ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இடமாற்றங்கள் கிடைக்கிறது, வேலையில் வேலை அழுத்தங்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரி வரும். கொஞ்சம் தடை தாமதங்களோடவே எல்லாமே கிடைக்கும். கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்கு, ராகு கேது நல்லா இருக்கு, சனி நல்லா இருக்கு, மற்ற கிரக கோள்கள் அதாவது மாதாந்திர கோள்கள் இது எல்லாமே நல்லா இருக்கு, இதுக்கு இப்படி நடக்கும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதை விட தசாபுத்தி ரீதியாக இந்த தசாபுத்தி சந்திரன் இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த சந்திர தசை சப்போர்ட் பண்ணாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டம சனியில நல்லது பண்ணியிருக்காது, கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். அஷ்டம சனி விடுதலை ஆயிப்போச்சு, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, முதல் 5 வருடத்துல இருக்கிறேன், நல்லது நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிற, லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய அமைப்புல இருந்து தசை பண்ணுது சந்திர பகவான். இப்போ நான் அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கிறேன், ஆனால் அஷ்டம சனியில தான் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தது. இப்போ அஷ்டம சனி விடுதலையான பிறகும் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் அஷ்டம சனி ஒரு 6 மாதம் இருக்குன்னு வச்சிங்களேன், முடியறதுக்கு முன்னாடியே அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்து புத்தி நடத்தும். அது அந்த தசா புத்தியோட அமைப்பு. இப்போ அது முடியறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும், எக்ஸ்டன் ஆகும். அப்போ அந்த 6 மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் முடிஞ்சு வேற ஒரு கிரகம் புத்தி நடத்துதுன்னு வச்சிங்களேன், அப்பதான் உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டம சனி தொடங்கிச்சு, இன்னமும் மாற்றம் வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த விளக்கம். இது எப்படி தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்போ சனி புத்திக்கு அப்புறம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய புத்தி நடத்துதுன்னு வச்சிங்களேன். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆகி போச்சு, பின்னாடி வரக்கூடிய 5 வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தசையா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ சனி புத்திக்கு அப்புறம், புதன் புத்தி, இப்போ கேது புத்தியே போயிட்டு இருக்கு. ஆனால் ஏன் எனக்கு இந்த கேது புத்தி நல்லது செய்யலை, அஷ்டம சனி விடுதலை ஆகி போச்சு, வேலை மாற்றத்தை எதிர்பார்த்தா கிடைக்கல, இப்போ தொழிலில் மாற்றம் எதிர்பார்த்தா எதுவும் கிடைக்கல, இப்போ எதுவுமே கிடைக்கல, எனக்கு கடன் பிரச்சனை தெரியல, இன்னமும் எனக்கு எந்த வித மாற்றமும் தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த கேது புத்தி, நான் பொதுவாக சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் வேற எந்த புத்தியாக கூட இருக்கலாம். இந்த கேது புத்தி அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சந்திர பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும், இல்லை லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சனியோட வீட்டில் அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த கேது புத்தியும், அதாவது என்னோட இதுபடி நான் சொல்கிற கேது புத்தி உங்களுடைய ஜாதகப்படி முன்ன பின்ன வரலாம். சுக்கிர புத்தியாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா புதன் புத்தியா இருந்தாலும் நன்மை செய்யாது. ஆனால் பின்னாடி வரக்கூடிய 5 வருடம் லக்ன யோகராக இருந்தால் அது புதன் புத்தியும் சனி புத்தி கேது புத்தி அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர புத்தி எல்லாமே நன்மை செஞ்சிடும். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆகும் போது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தால் அப்போ கொஞ்சம் எக்ஷன் ஆகும். அந்த டைமுங்கிறது கொஞ்சம் எக்ஷன் ஆகும், ஒரு 6 மாச காலங்கள் எடுக்கும். அதன் பிறகுதான் உங்களுக்கு மாற்றத்தை நிறைய எதிர்பார்க்கலாம். இதுல கவனத்தோடு பாருங்க, எதுவாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியா இப்போ உடனடியாக ஒரு முதலீடு பண்றது வேண்டாம். வேலையில ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறது, இது மாதிரி சுப விசேஷங்கள் செய்யறது, வீட்டுக்கு வீட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்குறது, எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானத்தோடு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சந்திர தசை அப்படிங்கிறது இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் இந்த சந்திர பகவான் தசை வந்தாலும் சரி, நீங்கள் முன்னாடி பகுதியில் இருக்கிறீங்களா பின்னாடி பகுதியில் இருக்கிறீங்களா, நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களா இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய பகுதியில் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துட்டு இந்த சந்திர தசையை நீங்கள் கையாளுறது நல்லது. நன்றி.